வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று திருநெல்வேலி, தூத்துக்குடி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் வழியாக கரை கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கேரளாவின் தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலில் லட்சத்தீவு பகுதியிலே போய் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. லட்சத்தீவு பகுதியில் நிலை கொண்ட அதே நேரத்தில் ஏற்கனவே மாலத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த ஒரு காற்று சுழற்சியும் இதனோட இணைந்து தீவிரமடைந்திருக்கிறது. இது விலகினால் மழை விடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இரண்டு சுழற்சிகள், மாலத்தீவு பகுதியில் இருந்த சுழற்சியும் இங்கிருந்து சென்ற சுழற்சியும் ஒன்றிணைந்து தீவிரமாக கிழக்கு காற்றை டெல்டா மாவட்டங்கள் தென்கடலோரம் வழியாக ஈர்க்கிறது. இரு காற்று இணைவு என்பது டெல்டா மாவட்டங்களிலும் தென்கடலோர பகுதிகளிலும் ஏற்பட்டு குறிப்பாக தெற்கு டெல்டாவிலே நேற்று முன்தினம் கடலூர் அரியலூரை குறிவைத்தது. நேற்று பகல் முழுவதும் திருவாரூர் நீடாமங்கலத்தை குறிவைத்தது. இப்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதிகளையும் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்ட பகுதிகளையும் முத்துப்பேட்டை பகுதிகளையும் மழை பொழிவு. அதே போல அதிராமப்பட்டினம், தம்பிக்கோட்டை, பேராவூரணி சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில் மழை. விட்டு விட்டு கனமழை பொழிவாக வேதாரண்யம்ல பெய்த மழை, வேதாரண்யத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சுமார் ஒரு பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொழுது விடிந்ததும் அளவு தெரிய வரும். அதே போல தகட்டூர் மற்றும் ஆயக்காரன்புலம் சுற்றுவட்டார பகுதியில் ஒரு எட்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கும். அதை விட கூடுதலாக அலையாத்தி காட்டு பகுதியிலையும் உப்பள பகுதிகளிலையும் சுமார் ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிந்திருக்கலாம். தம்பிக்கோட்டை மற்றும் பேராவூரணி பகுதிகளில் இதை விட கூடுதல் மழை. அதிராமப்பட்டினம் எல்லாம். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் தொடரும் இந்த மழை பொழிவு. டெல்டா மாவட்டங்களின் மன்னார்குடி உட்பட மன்னார்குடியிலேயே ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இந்த மழை பொழிவு, அதாவது மன்னார்குடி மேலவாசல் ஏழு சென்டிமீட்டர். இப்படி இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில இன்று காலை விலகும் என்று எதிர்பார்த்த நிலையில டெல்டா மாவட்டங்களில இன்று மதியம் வரை இருந்து மதியத்திற்கு மேல் தீவிரம் குறைந்து மாலை, அதாவது ஐந்து மணிக்கு மேல் முற்றிலுமாக விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது டெல்டாவின் மழை. ஆக டெல்டா மழை இன்று முழுவதுமே விட்டு விட்டு இருந்து கொண்டுதான் இருக்கும். பொழுது விடிந்ததும் வேதாரண்ய பகுதியில் கனமழை என்பது தூறல் மழை பொழிவாக மாறினாலும் இடையிடையே கனமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் கடலூருக்கு வடக்கே குளிர் நிலவும். காரணம், வட இந்திய குளிரலை படத்தில் காட்டியுள்ளவாறு, அதாவது கடலூர் மற்றும் திருச்சி அப்படியே உள்ளே நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு வழியாக அந்த குளிர் அலை பாலக்காட்டு கணவாய் நோக்கி பயணிக்கிறது. இதனால பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கு குளிர் நிலவுகிறது. இரவு லேசான மழைப்பொழிவு பாலக்காட்டு கணவாய், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சிக்கு வந்திருந்தாலும் அது பெரிய அளவிலே மழை கொடுக்காமல் போனதற்கு காரணம் குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே. ஆனால் கிழக்கு காற்று, அதாவது வெப்பமடைந்த நீராவி, வெப்பமடைந்த குளிர்காற்று அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் நீராவியையும் சுமந்து வருகிற அந்த காற்று தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து, குறிப்பாக தெற்கு டெல்டாவில் நுழைந்து போகிற காரணத்தினாலே புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதி, மதுரை, தேனி மாவட்டத்திற்கும், அதேபோல ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கும், அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் நுழையும் காற்று தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கயத்தாறு உட்பட உள்ளே தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கும், அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் நுழைவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நாளை அதிகாலை வரை தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு உண்டு. மதுரைக்கு இன்றைக்கு இரவு வரை இருக்கும். திருச்சிக்கு இன்றைக்கு மதியம் வரை இருக்கும். திருச்சிக்கு தெற்கே மன்னிக்கவும் மணப்பாறை, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி மணப்பாறை மற்றும் மதுரை மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருச்சி மாவட்ட பகுதி வரைக்கும் மருங்காபுரி போன்றவையெல்லாம். அதே போல தெற்கு பகுதி திருச்சி மற்றும் தெற்கு பகுதி திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி இதெல்லாம் இன்றைக்கும் கனமழை பொழிவு தொடரும். டெல்டாவில் மாலை விலகும், மதுரையில் இரவு விலகும். தென் மாவட்ட, அதாவது மதுரைக்கு தெற்கே தென்கோடி மாவட்டங்களிலே நாளை அதிகாலை விலகும். நாளை காலை தென் கடலோரத்திலும் குமரி முனையிலும் மழை தொடர்ந்தாலும் அது நாளை காலைக்குள் விலகிவிடும். எதிர்பார்த்த பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக இடைவெளி கிடைத்துவிடும். அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய டெல்டா மக்களும் தென் மாவட்ட மக்களும் இடைவெளியை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்த நிகழ்வு பதினாறாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இடையில் ஒரு இடைவெளி கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போய்விடுமோ என்று பதட்டத்தில் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்ட மக்களுக்கு கண்டிப்பாக பதினைந்தாம் தேதி இடைவெளி கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே கடலூருக்கு வடக்கே நேற்று இடைவெளி கொடுத்து விட்டது. இன்றைக்கு டெல்டாவில் மாலை ஓய்வது, நாளை ஒரு நாள் மட்டும் இடைவெளி கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கும் நாளை பெரும்பாலான மணி நேரம், அதாவது பிற்பகல் முற்றிலுமான இடைவெளி கிடைக்கும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு இருபது மணி நேரத்திற்கு மேல் இடைவெளி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தென் மாவட்டங்களுக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் இடைவெளி தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வெயில் காணப்படும். திங்கட்கிழமை வெயிலுக்கு வாய்ப்பில்லை, மேகமூட்டம் சூழத் தொடங்கிடும். மழை வருவதற்கு முன் மேகம் வரும். பிறகு நாளைய மறுதினம் திங்கட்கிழமை மாலையிலிருந்து மழை வர தொடங்கிடும். ஆக நாளை ஒரு நாள் இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி செய்ய வேண்டிய, அதாவது உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் போன்ற பணிகள் இருந்தால் அதை நாளை ஒரு நாளில் முடித்து விடுங்கள். அது மட்டுமல்ல, அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு சற்று வலுவான மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு. அதற்கு தேவையான வடிகால் வாய்க்கால்களை சீர் செய்தல் மற்றும் அனைத்து முன்னேற்பாடுகளை நாளை ஒரு நாள் செய்யுங்கள். இல்லத்திலே அதாவது உங்களுடைய உடைகளை துவைத்தல், உலர்த்துதல் போன்ற பணிகளை நாளை ஒரு நாளில் முடித்துக் கொள்ளுங்கள். அதற்கு ஆயத்தமாக இன்று மாலையிலிருந்து தயாராகி நாளை ஒரு நாள் உலர்த்தி அதை பக்குவப்படுத்தி விடுங்கள். அதற்கு பிறகு வெயில் கிடைப்பதற்கு நான்கு ஐந்து நாட்கள் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர் மழைப்பொழிவுகள் அடுத்த நிகழ்வு கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தற்பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிறது. நாளை நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகிறது. பதினைந்தாம் தேதி கண்டிப்பாக பதினாறாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நெருங்கி வந்தாலும் வலிமையான நீரோட்டத்தை பிடித்து வரும்படியில காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைவதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் மத்திய மாவட்ட கரையை நோக்கி நெருங்கி வரும். அதாவது பாக் ஜலசந்தி, வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்ட கரையை நோக்கி நெருங்கி வரும். வரக்கூடிய பதினாறாம் தேதி திங்கட்கிழமை மதியத்திற்கு பிறகு மாலையில தொடங்கும் மழை படிப்படியாக கடலோர மாவட்டம் திருவள்ளூர் வரைக்கும் அன்று, அதாவது பதினாறாம் தேதி திங்கட்கிழமை இரவே தொடங்கிவிடும். பதினேழாம் தேதி அதிகாலையிலிருந்து மழை பொழிவு ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் தொடங்கிவிடும். ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் தென்கடலோரத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரத்திற்கும் பதினேழாம் தேதி பிற்பகலில் இருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். பதினெட்டு பத்தொன்பது தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில தமிழ்நாட்டின் கரையோரம் வரும். அது புயலாக கூட தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது தீவிரமடைந்தால் கரையை கடக்கும் முன் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் கரை கடக்கும். ஆக முற்றிலுமாக செயலிழந்து செயலிழக்கும் வகையில தமிழ்நாட்டின் வளிமண்டல அமைப்பு இருக்கிற காரணத்தினாலே கரையை நெருங்கி கரை கடக்க போராடி முற்படும். இறுதியில் கரை கடக்கும் முன் செயலிழந்து கரை கடக்கும். ஆனால் கடலில் இருந்து கொண்டே அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழை பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே இரண்டு சுற்று வலிமையான நிகழ்வுகள் வந்து நிறைய மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்க கொடுத்த நிலையில இப்பொழுதும் கூட திருநெல்வேலி உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழை பொழிவை கொடுத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் நீலகிரி, ஈரோடு மற்றும் கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதிகள் மற்றும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் இன்னும் ஏரி குளங்களை நிரப்பவில்லை, போதிய மழை கிடைக்கவில்லை என்ற விவசாயிகளின் வேதனை எனக்கு புரிகிறது. இந்த வேதனைக்கிடையே அதிக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய மாவட்டங்கள் இருபதுக்கு மேல் இருக்கிறது. ஆக போதும் மழை என்று விவசாயிகள் தற்பொழுது உரை அதாவது பேசத் தொடங்கிவிட்டனர். இருந்தாலும் நிகழ்வுகள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இன்னும் மூன்று இருக்கிறது. அதில் ஒன்றுதான் அதில் ஒன்றுதான் இப்பொழுது அதில் ஒன்றுதான் தற்பொழுது வந்து கொண்டிருப்பது அந்தமான் கடற்பகுதியிலிருந்து. அது பதினாறாம் தேதி பிற்பகல் கடலோரம் தொடக்கினாலும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே நிறைய மழைப்பொழிவை, இதுவரைக்கும் மழைப்பொழிவு போதுமானதாக இல்லாத கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர், ஒட்டுமொத்த கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரிக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல் பகுதிகளுக்கும் ஈரோட்டிற்கும் கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் இதில் எங்கேனும் மழைப்பொழிவுகள் ஒதுங்கியிருந்து கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு போதுமான தன் நீர் இல்லை என்று திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, அதாவது வேடசந்தூர், மணப்பாறையை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் இன்னும் ஏரிக்குளம் நிரம்பவில்லை என்றும், பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவு காவிரி கரையை நோக்கி, அதாவது அமராவதியை நோக்கியும் காவிரியை நோக்கியும் பயணித்துக் கொண்டிருக்கிற நிலையில அதே திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் போதிய மழை இல்லை என்று, போதிய மழை அதாவது ஏரி குளங்களை நிரப்பும் அளவிற்கு இல்லை என்ற வேதனைகள் கேட்கிறது. அவர்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நிகழ்வு பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவுகளை கண்டிப்பாக தரும். இதுல பல்வேறு மாவட்டங்கள்ல வெள்ள பாதித்த நிலையில அடுத்து வரக்கூடிய மழையை கண்டு அச்சப்பட வேண்டாம். இப்பொழுதிலிருந்தே தொடர்ந்து நீங்கள் மழை பெய்யும் என்ற முன்னெச்சரிக்கை இடுங்கள், எதையும் சமாளித்து விடலாம். ஆகவே அச்சப்பட வேண்டாம். டெல்டா மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக தம் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு அதீத மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கே கொடுக்கும் என்று தெரிகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு நிறைய கொடுத்து விட்டது. வடக்கு வடக்கு டெல்டா மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடி, நன்னிலம் பகுதிகளுக்கு கூட நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டது. இன்னும் வேதாரண்ய பகுதி கூட கொடுத்து விட்டது. இன்னும் பல பகுதிகளில் ஏரிக்குளம் நிரம்பாமல் இருப்பது அவர்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதிர்நோக்கியும் எதிர்நோக்கும் மழைப்பொழிவை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது டெல்டாவிற்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து முன்னெச்சரிக்கை பணிகளுடனும் பணிகளுடனும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றால் உங்கள் மாவட்டமும் உண்டு என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அதற்கு அடுத்த நிகழ்வும் இருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை காற்றழுத்த தாழ்வு நிலை அது இலங்கை கடந்து குமரிக்கடல் அல்லது மன்னார் வளைகுடா வரும். ஆக மழைப்பொழிவு இந்த இருபத்தி ஓராம் தேதி இந்த நிகழ்வால் விலகினாலும் அடுத்து தொடர்ந்து கொண்டிருக்கும் மிதமான கன மிதமானது முதல் சற்று கனமழையாக. கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்து மூன்று நாள் இடைவெளி கொடுக்கலாம். அதற்கு பிறகு மாத இறுதி நாட்களிலே மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக டிசம்பரிலே இன்னும் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. அதில் இரண்டு வலிமையானது, ஒன்று கண்டிப்பாக இப்பொழுது வரக்கூடிய நீரை அதிகமாக தரக்கூடிய நிகழ்வு, அடுத்தது ஒரு சாதாரண நிகழ்வு, மாத இறுதியில் சற்று வலிமையான நிகழ்வு. தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.